بسم الله الرحمن الرحيم.
எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய உற்றார் உறவினர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் திருமறையிலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும்? யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், உங்களுடைய செயல்களெல்லாம் சீராக இருக்கும். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயம் 70வது வசனம். இது எல்லா குத்பாக்களிலும் ஓதப்படுகிற வசனம். ஜும்மா குத்பாவிலும் திருமண குத்பாவிலும் ஓதப்படுகிற ஒரு வசனம் இது. ஆகவே இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பேசினா நேர்மையா பேசுங்க, உண்மையா பேசுங்க, வாய்மையா பேசுங்க, பொய் இல்லாம பேசுங்க என்று திருமறை நமக்கு சுட்டி காட்டுகிறது. குர்ஆன் சொல்லுகிறது, வகூனு மஅ ஸாதிகீன், நீங்கள் யாரோடு இருக்க வேண்டும்? உண்மையாளர்களோடு இருக்க வேண்டும். ஒரு முறை பெருமானாரிடத்திலே கேட்கப்பட்ட போது சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் கஞ்சனாக இருக்கலாமா? இருக்கலாம். ஒரு முஸ்லிம் கோழையாக இருக்கலாமா? இருக்கலாம். ஒரு முஸ்லிம் பொய்யனாக இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இப்ப கவனிக்க வேண்டிய விஷயம், கஞ்சனாக இருக்கலாம் என்றால் கொடுக்கிற ஜக்காத்தை கொடுத்துடணும். கொடுக்கிற ஜக்காத்தை கொடுத்து விட்டால் கடமை நீங்கிவிட்டது. அதற்கு மேல் கொடுப்பது அவனுக்கும் இறைவனுக்கும் இடையுள்ள விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே அவனுக்கு கூலி உண்டு. ஏனென்றால் தாராளத்தன்மை என்பது எல்லோருக்கும் வருவதில்லை, சிலருக்குத்தான் வருகிறது. ஆக கஞ்சனாக இருப்பதனால் அவன் ஒன்றும் பாவியாக ஆகிவிட மாட்டான். ஒருவன் வீரனாக கோழையாக இருக்கலாமா? இருக்கலாம் என்றார்கள். ஏனென்றால் எல்லாருக்கும் வீரம் வர்றதில்லை. ஆனால் ஒருவன் பொய்யனாக இருக்கலாமா? இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யை வெறுத்ததைப் போல வேறு எதனையும் அதிகமாக வெறுத்ததில்லை என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு தோழர் பொய் சொல்லிவிட்டார் என்பது பெருமானாருக்கு தெரிந்துவிட்டால் அவன் அதனை பாவ மன்னிப்பு கோரி அவன் திருந்தாத வரை பெருமானார் வருத்தப்பட்டுக் கொண்டே இருப்பார்களாம். அது அவர்களை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். என்னுடைய தோழன் ஒருவன் பொய் சொல்லிவிட்டானே என்று அவருடைய உள்ளத்தை அது உறுத்தி கொண்டே இருக்கும் என்று அவருடைய மனைவி ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானாரிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது, பாவங்கள், பெரும் பாவங்கள் என்ன? அக்பருல் கபாயிர், பாவங்களில் மிகப்பெரிய பாவம், பெரும் பாவத்திலும் பெரிய பாவம்.
இணை வைப்பது, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய மறுப்பது, நியாயமின்றி கொலை செய்வது, அடுத்தபடியாக சொன்னார்கள் பொய் சொல்வது என்று சொன்னார்கள். இதை சொல்லிவிட்டு பொய் சொல்வது பொய் சொல்வது என்று திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருந்தார்களாம் பெருமானார் அவர்கள். சஹாபாக்கள் எல்லாம் என்ன எண்ணினார்களாம், இப்படி சொல்வதை நிறுத்திவிட மாட்டார்களா என்று நாங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு மீண்டும் மீண்டும் அதனை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். ஆக இஸ்லாத்திலே பொய் என்பது மிகவும் ஒரு வெறுக்கத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இன்று நம்முடைய வாழ்க்கையில எங்கு பார்த்தாலும் பொய் இல்லையா? காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கச் செல்கிற வரை காலையிலிருந்து என்ன பேசுனீங்கன்னு எல்லாம் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி பாருங்க, எத்தனை பொய் சொல்லிருக்கீங்கன்னு பாருங்க இல்லையா? வியாபாரத்திலே போய், குடும்பத்திலே போய், வெளியிலே போய், அங்கே போய், இங்க போய், பொய்யே நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால் பொய் பேசாமல் வாழ முடியுமா? இதெல்லாம் பேப்பருக்கு நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், கூட்டத்துல பேசுறதுக்கு நல்லா இருக்குமே தவிர உண்மை பேசுவது என்பது வாழ்க்கையில நான் கடைபிடிக்க முடியாதுங்க. இதெல்லாம் ஏன் போட்டு பேசுறீங்க, இதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஹதீஸ்ல சொல்லியிருக்கோம், குர்ஆன்ல சொல்லியிருக்கோம், இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இதெல்லாம் நடக்காதுங்க வாழ்க்கையில, அதெல்லாம் பின்பற்ற முடியாதுங்க, இதெல்லாம் ஏன் நீங்க பேசுறீங்க என்று பலர் முணுமுணுப்பதை கூட நம்மால் கேட்க முடியும். இன்று பொய் எந்த அளவுக்கு ஒவ்வொரு துறையிலும் நாம் உண்மை பேசுபவர்களாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்கிறது. முதலிலே உண்மை எங்கிருந்து ஆரம்பமாக வேண்டும்? மார்க்கத்தில் உண்மை சொல்லுதல். மார்க்கத்தில், மார்க்க விஷயங்களில் பொய் பேசக்கூடாது. மார்க்கத்தில் சொல்லாத விஷயங்களை சொல்லியதாக சொல்லக்கூடாது. திருமறையிலே ஒரு வசனம், உங்கள் நாவுகள் பொய்யை வர்ணிப்பது போல் இது ஹலால் இது ஹராம் என்று அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டாதீர்கள். 16:116 சூரத்து நஹல். வாய்க்கு வந்தபடியெல்லாம் இது ஹலால் இது ஹராம்னு சொல்லிட்டே இருக்காதீங்க, குர்ஆன் சொல்லுது. நீங்க பல பேர் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு தோணுனதெல்லாம் இது சரியில்லைப்பா, இதெல்லாம் ஹராம்னு பார்த்தா முடியுமாப்பா, இதெல்லாம் இருக்கிறதா அந்த காலத்துல முடியுமா, வட்டி எல்லாம் இல்லாம இருக்க முடியுமா, நீ என்ன பேசுற, வரதட்சணை வாங்காம இருக்க முடியுமா, இதெல்லாம் பார்த்தா முடியாது, எல்லாம் சரிதான் அப்போ. ஆக இவங்க இஷ்டத்துக்கு ஹலால் ஹராம் யார் முடிவு செய்யறது? இவங்க தான் முடிவு செய்யறது. அதான் அல்லாஹ் சொல்றான், அவங்க இஷ்டத்துக்கு வாயில் வந்தவாறு இது ஹலால் இது ஹராம் என்று சொல்லுகிறார்களே, இவர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வேண்டுமென்றே எனக்கு எதிராக பொய்யுரைப்பவர்கள் நரகத்தை தன் இருப்பிடமாக ஆக்கிக் கொள்ளட்டும். ஆக ரசூலுல்லாஹ் சொல்லாததை சொல்லியதாக சொல்பவர்கள் நரகத்தை தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கிக் கொள்ளட்டும். ஆக மார்க்கத்தை பற்றிய ஒரு செய்தி சொல்றதுக்கு முன்னால அதை பற்றிய தெளிவான ஞானம் இருக்கணும் இல்லையா? அதை பற்றி தெளிவான ஞானம் இருக்கு. எல்லாம் தரம் பிரிச்சிருக்காங்க குர்ஆன்ல, நல்லா தெரிந்திருக்க வேண்டும். ஹதீஸ் என்று வந்துவிட்டால் சஹீஹான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ், மௌலுவான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ், பலவீனமான ஹதீஸ், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்றெல்லாம் நம்முடைய முஹத்திஸீன்கள் அதை தரம் பிரித்திருக்கிறார்கள். ஆக அந்த தராதரங்களை எல்லாம் புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். இஷ்டத்துக்கு அடிச்சு விடக்கூடாது. இன்னைக்கு பல புத்தகங்களை படித்து பார்த்தால் அதில் ஆதாரபூர்வமான செய்திகளே இல்லை, இவங்களா எழுதி வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஹதீஸ்ன்றாங்க.
அது எப்படி மார்க்கமாகும்? ஆக ஆதாரப்பூர்வம் இல்லாத செய்திகளை சொல்லக்கூடாது. அதே போலவே ஆராயாமலும் சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை முழுமையாக ஆராயாமல் சொல்லக்கூடாது. நமக்கு தெரிஞ்சா சொல்லணும், தெரியாட்டா வாயை பத்திட்டு சும்மா இருக்கணும், இல்லையா? இன்றைக்கு பல பேர் காலையில ஒரு தீர்ப்பு சொல்றான், சாயங்காலம் ஒரு தீர்ப்பு சொல்றான், போன மாசம் ஒரு தீர்ப்பு சொல்றான், அடுத்த மாசம் ஒரு தீர்ப்பு சொல்றான். என்னப்பா இப்படி சொல்ற என்று கேட்டால் ஹதீஸ் இருக்கு, ஹதீஸ்ல சொல்லியிருக்கு, ஒருவன் ஒரு விஷயத்தை குறித்து தவறான முறையில் தீர்ப்பு சொன்னாலும் அதற்கும் கூலி உண்டு, அதனால என்ன தப்பு இருக்கு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நன்றாக ஆராய்கிறீர்கள், அது தொடர்பான எல்லா விஷயங்களையும் எல்லா ஆயத்துகளையும் எல்லா ஹதீஸ்களையும் ஆராய்ந்த பிறகு ஒரு முடிவை சொல்கிறீர்கள், ஒரு தவறு ஏற்பட்டு விடுகிறது, அது வேறு. சரியாக ஆராயாமலே அது தொடர்பான ஹதீஸ்களை எல்லாம் ஒன்று திரட்டாமலே ஒரு முடிவை சொல்வது என்பது வேறு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? இன்னொரு ஹதீஸ் இருக்கு, அதை அவங்க மறந்துடுறாங்க. பெருமானார் சொன்னார்கள், நீதிபதிகள் மூன்று வகைப்படுவார்கள். ஒரு நீதிபதி சொர்க்கத்திற்கு செல்வார், இன்னொரு ரெண்டு நீதிபதிகளும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னார்கள். சொர்க்கத்துக்கு செல்கிற நீதிபதி யார் என்றால், ஒரு வழக்கை முழுமையாக ஆராய்ந்து நியாயமான முறையிலே தீர்ப்பு சொன்ன நீதிபதி சொர்க்கத்துக்கு போவார். நரகத்துக்கு போகிற ரெண்டு நீதிபதிகள் என்று சொல்லுகிற போது அநியாயமான முறையிலே தீர்ப்பு சொன்ன ஒரு நீதிபதி, இன்னொரு நீதிபதி வழக்கை சரியாக ஆராயாமலே தீர்ப்பு சொன்னவர், சரியாக ஆராயாமலே தீர்ப்பு சொன்னவர். ஆகவே எதையும் ஆராயாமல் விஷயத்தை சொல்லக்கூடாது. ஆகவே தனக்கு தெரிந்த விஷயங்கள் சொல்ல வேண்டும், தெரியாவிட்டால் தெரியாது என்று சொல்லிவிட வேண்டும். மார்க்க அறிஞர்கள், மேதைகள், இமாம்களுடைய வரலாறுகளை எல்லாம் படிக்கிற போது நமக்கு ஒரு செய்தி தெரிகிறது. அவரிடத்திலே ஒரு மார்க்க விஷயத்தை பற்றி தீர்ப்பு கேட்டால் சொல்வார்கள், எனக்கு இதை பற்றி தெரியாது, லா அதிரி, எனக்கு தெரியாது. ஒரு இமாமிடத்திலே தீர்ப்பு சொல்லப்பட்டது, 40 மசாயில்களை கொடுத்து தீர்ப்பு கேட்டாங்க. அவர் 4 தான் எனக்கு தெரியும்பா அப்படின்னாரு. என்னங்க நீங்க ஒரு இங்கே கலீஃபாவுடைய ஆலோசகராக இருக்கிறீர்கள், உங்களுக்காக சம்பளமும் இங்கே தரப்படுகிறது, 40 மசாயில் கேட்டா 4 தான் தெரியுன்றீங்க, என்ன என்று கேட்டபோது, தப்பா தெரிஞ்சதுதான் சொல்ல முடியும், தெரிஞ்சதுக்கு தான் சம்பளம் தர்றாங்க, எனக்கு தெரியாததுக்கெல்லாம் சம்பளம் தருவது என்றால் அரசாங்க கஜானாவே காணாது, அவ்வளவு விஷயம் இருக்கு தெரியாத விஷயம். ஆகவே தெரிந்த விஷயங்களை சொல்ல வேண்டும், தெரியாத விஷயங்களை சொல்லக்கூடாது. கேட்டா நாளைக்கு சொல்றேன், விசாரிச்சு சொல்றேன், பார்த்து சொல்றேன், இப்படிதான் சொல்லணுமே தவிர சும்மா அடிச்சு விடுறது. அது மாதிரி வாதங்களில் சிலர் பொய் சொல்லுகிறார்கள். அந்த இடத்துல வாதத்துல ஜெயிக்கிறதுக்காக தவறான தகவல்களை தருவது. ஆக மார்க்கத்தில் பொய் சொல்லக்கூடாது, ஆதாரப்பூர்வம் இல்லாத செய்திகளையும் சொல்லக்கூடாது, ஆராயாமலும் சொல்லக்கூடாது.
இதே போல வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு துறைகளிலும் அதிகமாக பொய் சொல்லுகிற இடம் வியாபாரம் இல்லையா? வியாபாரிகள் அதிகமாக பொய் சொல்லுகிறார்கள். அடக்க விலை ஒன்னா இருக்கும், அடிச்சு சொல்லுவான், அதை விட ஒரு கொஞ்சம் கூட விலை வச்சு எனக்கு இவ்வளவு கட்டுப்படியாது, அதுக்கு மேல எப்படிங்க நான் தர முடியும் என்று. ஏன் அப்படி சொல்லுகிறாய்? பெருமானார் சொன்னார்கள், வியாபாரிகளே, சரக்கை விற்பதிலும் நீங்கள் வீண் பேச்சு பேசுபவர்களாகவும் பொய் சத்தியம் செய்வதற்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் வியாபாரத்தில் தர்மத்தையும் கலந்து விடுங்கள் என்று சொன்னார். வியாபாரத்தில் தர்மத்தையும் கலந்து விடுங்கள். ஆக உள்ளதை சொல்லிதான் விற்கணும். சரி, அடக்க விலை சொல்ல உனக்கு பிரியம் இல்லையா, அடக்க விலையே சொல்லாத, எனக்கு கட்டுப்படி ஆகலன்னு சொல்ல, அவ்வளவுதான். ஏன் பொய் சொல்லுகிறாய்? எனக்கு இவ்வளவுதாங்க வருது, இதுக்கு மேல எனக்கு கட்டுப்படி, ஏன் பொய் சொல்ல வேண்டும்? உன்னால் முடிந்த விலையை விற்பதாக இருந்தால் விற்றுக்கொள், பொய் சொல்லி ஒன்றை விற்க வேண்டாம். பெருமானார் சொன்னார்கள், பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்தால் ஆரம்பத்தில் வியாபாரம் பெருகும், பின்னர் அழியும் என்று சொன்னார்கள். இல்லையா? எவ்வளவு நாளைக்கு ஏமாற்ற முடியும்? பக்கத்து கடையில போய் கேட்டா விவரம் தெரிஞ்சு போகுது. உன்னுடைய சரக்கு நல்ல சரக்கா, உண்ட விலை என்ன விலைங்கிறது நாலு கடைக்கு போனா தெரிஞ்சு போகுது. அடுத்த தடவை உன் கடைக்கு வரமாட்டான். பொருட்களிலே குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நீங்கள் கூறி விற்றால் உங்களுடைய வியாபாரத்தை அல்லாஹ் பெருகச் செய்வான் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆக குறைகளை மறைத்து சாமான்களை விற்பதும் ஒரு பொய்யை சார்ந்த ஒரு விஷயமாகும். நேர்மையா பண்ணி பாருங்க, ஆரம்பத்தில் கொஞ்சம் தொய்வு இருப்பது போன்று உங்களுக்கு தோணும். ஆனால் நாளடைவில் நீங்கள் ஒரு நல்ல வியாபாரி என்று அந்த வட்டாரத்திலே நீங்கள் பெயர் பெறுவீர்கள். உங்களுடைய வியாபாரம் மட்டுமல்ல, உங்களுடைய தலைமுறை வரைக்கும் அந்த பெயர் இருக்கும் இல்லையா? இந்த கடைக்கு போ, குழந்தை கூட அந்த கடையில போய் சாமான் வாங்கலாம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு கிட்டும். ஆகவே பொய் சொல்லக்கூடாது. சில சமயங்களில் பொருளை வாங்குகிற கஸ்டமர்களும் பொய் சொல்றான். நான் அந்த கடையில கேட்டேன், அவ்வளவு விலை சொன்னான், அவன் பொய் சொல்றான் இவன்ட்ட வந்து, அப்பதான் இவன்ட்ட குறைச்சி வாங்குறதுக்கு இல்லையா? அந்த கடையில அவ்வளவு சொன்னாங்களே, நீங்க என்ன கூட்டி சொல்றீங்க, பொய் சொல்றது. ஆக இவனும் பொய் சொல்லக்கூடாது, அவனும் பொய் சொல்லக்கூடாது. அதே போல ஒவ்வொரு தொழிலிலும் பொய் சொல்லக்கூடாது. இன்றைக்கு அதிகமாக பொய் சொல்லுகிற தொழில் வக்கீல் தொழில் இல்லையா? வக்கீல்கள் தான் அதிகமாக பொய் சொல்ல வேண்டி இருக்கிறது. கேட்டால் சொல்லுகிறார்கள், எங்க தொழிலுக்கு அது இல்லாம முடியாதுங்க என்று சொல்கிறார்கள். வக்கீல் என்பவர் யார்? வக்கீல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒண்ணு நீதிபதி கிடையாதுங்க, நீதிபதி தாங்க உண்மை பேசணும், வக்கீல் எப்படி பேசலாங்க? நாங்க ஒண்ணு நீதி வழங்குபவர்கள் அல்ல, நாங்க கட்சிக்காரனுக்காக வாதாடுறோம், அதுதான் எங்க வேலை. இல்லை, நீதிக்காகத்தான் வாதாட வேண்டும், நீதிக்காகத்தான் வாதாட வேண்டுமே தவிர வக்கீல் என்பவர் கட்சிக்காரருக்காக வாதாடுபவர் அல்ல. கட்சிக்காரர் பகுதியிலே நியாயம் இருந்தால் அதற்காக வாதாடட்டும். கொலை செய்து விட்டு வருவான், கொள்ளையடித்து விட்டு வருவான், அவனை காப்பாற்றுவதற்காக இவர் வாதிடுகிறார் என்று சொன்னால் இவரும் கொள்ளைக்கு துணை போகிறார், கொலைக்கு துணை போகிறார் என்றுதான் அதற்கு பொருள். ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். ஒருவன் போதை பொருளை கடத்தினான்.
ஒரு நாட்டிலே, ஒரு தென்கிழக்காசியன் ஹாங்காங்கிலே உள்ள தள்ளிட்டான். ஒரு சீன வக்கீல் இடத்திலே கொண்டு வழக்கை கொடுத்தார்கள். அவர் சொன்னார், நான் குற்றவாளியை ஜெயிலிலே சென்று சந்தித்து விட்டு வந்துதான் இந்த வழக்கை எடுப்பேன் என்றார். நேரா ஜெயிலுக்கு போனார். போதை பொருள் கடத்தினியான்னு கேட்டார். ஆமாண்டா. நீ உள்ளேயே இரு, நீ உள்ளேயே இரு, உன்னை ஏன் காப்பாற்றணும், உன்னை ஏன் காப்பாற்றணும்? நீ கடத்தி கொண்டு வருவாய், இளைஞர்களை எல்லாம் கெடுப்பாய், சமுதாயத்தை அழிப்பாய், உன்னை நான் காப்பாற்றணுமா? அதுக்காக நான் படிச்சேன், அதுக்காக நான் தொழில் பண்றேன், உள்ளே இரு. இதுதான் ஒரு வக்கீலுடைய தர்மம். இதுதான், இப்படிதான் இருக்க வேண்டும். நியாயத்திற்காக நீதிக்காகத்தான் ஒரு வக்கீல் போராட வேண்டுமே தவிர கட்சிக்காரனுக்காக போராடுவதல்ல. இப்படி சொன்னா சொல்லுவாங்க, என்னங்க பொழப்பு நடக்குமா? நீங்க சொல்றது பார்த்தா பொழப்பே நடக்காது போல இருக்கே. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, இதெல்லாம் வாழ்க்கைக்கு உதவுமா, நடைமுறைக்கு உதவுமா? அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே தவறுகள் செய்பவர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிதான் தங்களை நியாயப்படுத்திக் கொள்கிறார்கள். வரதட்சணை வாங்குறோம், அதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்கான் இல்லையா? அரசு ஊழியர் லஞ்சம் வாங்குவதற்கு அவன் ஒரு காரணம் வச்சிருக்கான். அரசாங்கம் மதுக்கடையை திறந்து விடுவதற்கு அவன் ஒரு காரணம் வச்சிருக்கான். எல்லாத்துக்கும் ஒரு, எல்லா தீமைக்கும் ஒரு காரணம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. எதுக்கும் காரணம் சொல்லலாம். கொலை செய்யறதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம், எல்லாத்துக்கும் காரணம் சொல்லலாம். ஆக இப்படி ஒவ்வொரு தவறையும் ஒவ்வொரு அநீதியையும் நியாயப்படுத்தி கொண்டு போனால் அதற்கு முடிவு ஏது? பெருமானாரிடத்தில் ஒரு வழக்கு வருகிறது. பெருமானார் சொன்னார்கள், நான் இப்போது தீர்ப்பு சொல்லப் போகிறேன், ஆனால் நான் தீர்ப்பு சொல்லி விடுவதனாலேயே அது சரி என்று முடிவுக்கு வந்து விடாதீர்கள். எனக்கு முன்னால் தரப்பட்ட சாட்சியம், எனக்கு முன்னால் வைக்கப்பட்ட வாதங்கள், இவற்றின் அடிப்படையே நான் ஒரு தீர்ப்பை தருகிறேன். ஒருவேளை என்னிடத்திலே தவறான சாட்சியங்களும் தவறான வாதங்களும் என் முன்னால் வைக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு தவறான பொருளை நீங்கள் ஹலாலாக ஆக்கிக் கொண்டால் அது ஹராம் தான் உங்களுக்கு. நான் தீர்ப்பு கொடுத்து விடுவதனால் அது ஒன்றும் ஹலாலாக ஆகிவிட முடியாது. நான் மனிதன் தான், எனக்கு முன்னால் வைக்கப்படுகிற சாட்சியங்களை வைத்து நான் தீர்ப்பு சொல்கிறேன். ஆகவே நாம் திறமையான ஒரு வக்கீலை பிடித்து சாட்சிகளை தயார் பண்ணி ஒரு வழக்கில் வெற்றி பெற்ற காரணத்தினால் அந்த சொத்து நமக்கு ஒன்று ஹலாலாக ஆகிவிடாது. ஆக அந்த ஹராமான காரியத்திற்கு துணை போன அந்த வக்கீலும் அந்த ஹராத்திற்கு உடந்தையானவர், அந்த தீமைக்கு உடந்தையானவர். எத்தனையோ வக்கீல்கள் நியாயமான போராடிய வக்கீல்கள் எல்லாம் வரலாற்றிலே உண்டு. ஆக நினைத்தால் செய்ய முடியும். அப்படி செய்ய முடியாத தொழிலை விட்டுற வேண்டியதான், என்னால முடியாத விட்டுற வேண்டியதான். வேற எத்தனையோ தொழில் இருக்கு. ஆகவே ஒவ்வொன்றிலும் நாம் நியாயத்தையும் தர்மத்தையும் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக பொய் சொல்லுகிற அடுத்தது புகழ்வது. ஒரு ஆளை புகழ்றதுல நிறைய பொய் சொல்றது. இலக்கியங்கள்லாம் படிச்சிருப்பீங்க அந்த காலத்துல இல்லையா? மன்னர்களை அவன் கஞ்சனா இருப்பான், அவனை வீரன் போராடுவான், இல்ல அவனை பெரிய வீரன்பா, அவனை வள்ளல்பா. ஆக புகழுகிற போது கவனமாக புகழ வேண்டும். அவனிடத்திலே இல்லாததை சொல்லக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கிறிஸ்தவர்களும் யூதர்களும் முந்தைய நபிமார்களை புகழ்ந்ததைப் போல என்னை புகழ்ந்து விடாதீர்கள்.
நான் அப்துஹு வரசூலுஹு, நான் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் அவருடைய தூதராகவும் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆக என்ன அல்லாஹ்வுக்கு உயர்த்திடாதீங்க. ஒரு முறை சில குழந்தைகள் கவிதை பாடின பெருமானாருக்கு முன்னாரு, நாளை நடப்பதை அறிந்தவரே என்று. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளை நடப்பதை நான் அறிய மாட்டேன், நாளை நடப்பதை நான் அறிய மாட்டேன், இறைவன் தான் அறிவான். ஆக புகழ்வது எது உண்மையோ அதை தான் சொல்ல வேண்டுமே தவிர அளவுக்கு அதிகமாக ஒரு இடத்திலே காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காக, ஜால்ரா போடுவதற்காக இல்லாததையெல்லாம் சொல்லக்கூடாது. அதுல கூட இஸ்லாம் கட்டுப்பாடு வைத்திருக்கு. இருப்பதை சொல்வதிலே கூட கட்டுப்பாடுகள் இஸ்லாத்திலே உண்டு. முகஸ்துதி செய்வதை இஸ்லாம் விரும்பவில்லை. ஒருவரை பற்றி பெருமானாரை முன்னாலே ஒருவர் புகழ்ந்தார். பெருமானார் சொன்னார்கள், உமது நண்பருடைய தலையை நீர் கொய்து விட்டீர், அவரை அழித்து விட்டீர் என்று சொன்னார்கள். ஏனென்றால் சமயத்திலே இந்த பிளாட்டரி, பாராட்டுதல், முகஸ்துதி மனிதனை அழித்து விடக்கூடியதாக இருக்கிறது. அப்போது சொன்னார்கள், ஒருவரை புகழ வேண்டுமாயின் அவரிடத்திலே இன்னென்ன தகுதியில் இருப்பதாக நான் அறிகிறேன், எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் அறிவான் என்று சொல்லி முடித்து விடுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆக தேவை இருந்தால் ஒருவரை பாராட்டலாம், பாராட்டவே கூடாது என்று ஒரு கருத்து இஸ்லாத்தில் இல்லை. பல முஸ்லிம்கள் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவரை உற்சாகப்படுத்துவதற்காக ரெகக்னிஷன் அண்ட் அப்ரிசியேஷன், இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. பெருமானாரே ஒருவருக்கு பேர் வைத்தார்கள், சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வாழ். ஒரு ஆளுக்கு பேர் சைஃபுல்லா, இது பாராட்டு தானே, வேற என்னது? ஒரு சோனவாசியை பார்க்க வேண்டுமா, அதோ வருகிறார் பாருங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். பாராட்டு தானே இது. ஆக நம்ம ஆட்கள் இந்த பாராட்டுறதுல ரொம்ப இறுக்கமா இருப்பாங்க. பாராட்டினா மேல போயிருவானோ, கர்வம் வந்துருமோ. பாராட்ட வேண்டிய முறைப்படி அவர்களை பாராட்ட வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். போதை வருகிற அளவுக்கு, கர்வம் ஏற்படுகிற அளவுக்கு பாராட்டுகின்ற முறைக்கு போய்விடக்கூடாது. ஆக புகழுகிற போது கவனமாக இருக்க வேண்டும். சாட்சியங்கள் அளிக்கிற போது உண்மையான சாட்சி சொல்ல வேண்டும். பொய் சாட்சி சொல்றதுக்குன்னே ஆட்கள் ரெடியா இருக்காங்க இல்லையா? சொன்னா ஆட்கள் செட் பண்ணி உங்களை கொண்டு வருவாங்க. சாட்சி சொல்றதுக்கு, பொய் சாட்சி சொல்றதுக்குன்னே ஆட்கள் ரெடியா இருக்காங்க. குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ் வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன். நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீதிக்காக சாட்சி சொல்பவர்களாக நீங்கள் இருங்கள். நீங்கள் அப்படி சாட்சி சொன்னால் அது உங்களுடைய பெற்றோரை பாதித்தாலும் சரி, உங்களுடைய உறவினர்களை பாதித்தாலும் சரி, ஏன் உங்களையே பாதித்தாலும் சரி, நீங்கள் நீதியாக சாட்சி சொல்லுங்கள் என்று திருமறை சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக பொய் சாட்சியம் சொல்வது கூடாது. பிறரை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்லலாமா? இல்லையா? வேடிக்கை, தமாஷ், இதுக்காக பொய் சொல்றது இஸ்லாம் இதையும் தடை செய்கிறது. இஸ்லாம் ஒன்றும் தமாஷாக பேசுவதையோ ஜோக் அடிப்பதையோ இஸ்லாம் ஒன்றும் தடை செய்யல. இஸ்லாம் ஒரு வறட்சியான ஒரு வறட்டு தத்துவம் இல்லை, மனித இயற்கையை போற்றுகிற ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். எப்போதும் சீரியஸா தொழுதுகிட்டும் நோன்பு பிடிச்சிக்கிட்டும் மார்க்க விஷயங்களே பேசிக்கிட்டா இருக்குன்னா இஸ்லாம் ஒன்றும் சொல்லலை. கலகலப்பாக இருப்பதையோ சிரிப்புகளை வரவழைப்பதையோ இஸ்லாம் ஒன்றும் தடை செய்யவில்லை. பெருமானாரிடத்திலே ஒருவர் கேட்டார், நீங்கள் என்ன இறை தூதராக இருந்து கொண்டு நீங்கள் நகைச்சுவையாக பேசுகிறீர்களே என்று கேட்டார். என்ன அர்த்தம்? ஒரு இறை தூதர் இப்படிலாம் இருக்கலாமா என்று அர்த்தம். பெருமானார் சொன்னார்கள், நான் பிறரை சிரிக்க வைப்பதற்காக ஒருபோதும் பொய் சொல்வதில்லை என்று சொன்னார். ஆக பொய் சொல்லி ஒரு ஆளை சிரிக்க வைப்பது, பெருமானார் சொன்னார்கள், பிறரை சிரிக்க வைக்கும் என்பதற்கான பொய்யான கதைகளை கதைப்பவனுக்கு சாவு உண்டாகட்டும், அவனுக்கு அழிவு காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆக பிறரை சிரிக்க வைப்பதற்காகவே பொய் சொல்வது, வேடிக்கையில் ஈடுபட வேண்டிய அவசியம் இருந்தும் ஒருவன் பொய்யை விட்டு விலகியிருந்தால் சொர்க்கத்தின் நடுவில் அவனுக்கு ஒரு வீடு கட்டும். ஆகவே நகைச்சுவையாக பேச வேண்டிய அவசியம் இருந்து கூட அந்த சமயத்திலே அவன் பொய் பேசாமல் இருக்கிறான் என்று சொன்னால் மறுமையிலே இறைவன் அவனுக்கு ஒரு வீட்டை வைக்கிறான் என்று பெருமானார் சொன்னார்கள். சரி, ஏன் இந்த ஜோக்கில எல்லாம் பொய் சொன்னா என்னங்க பெரிய தப்பு என்னங்க இருக்கு, ஒரு நகைச்சுவையா பொய் சொல்றது தப்பு என்ன இருக்கு என்று நீங்கள் கேட்கலாம். ஆனா என்ன ஆகும்னு சொன்னா, சிரிக்க வைக்கிறதுக்காக கற்பனையான சம்பவங்கள், உண்மையாக நடந்த சம்பவங்கள்ல காது மூக்கு அது இது எல்லாம் வச்சு கிச்சி ஒரு வகையா கொண்டு வந்து விட்டுருவான் அந்த செய்தியை. கடைசியாக எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. கடைசியா பார்த்தால் யாரோ ஒருவரே அது பாதிக்கக்கூடியதாக கூட அமைந்திருக்கும். யாரோ ஒரு தனி மனிதனுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடியதாக அது அமைந்திருக்கக்கூடிய நிலை உருவாகும். அது கடைசியிலே புறமாகவும் அவதூறாகவும் மாறிப்போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதிலும் கூட கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தபடியாக சம்பிரதாய பொய். வீட்டுக்கு ஒரு ஆள் வராரு, காபி சாப்பிடுங்கன்னா வேண்டாம், என்ன குடிச்சா என்ன குறைஞ்சு போச்சு, அதுல ஒரு பெரிய மரியாதை பார்க்க. பெருமானார் அவர்களுக்கு திருமணம் ஆகியது. அவர்கள் பாலை குடித்து விட்டு மனைவியிடத்திலே பாலை கொடுத்தார்கள். அந்த அம்மாவுக்கு நல்ல பசி, அந்த அம்மாவுக்கு நல்லா பசி. அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு பசிக்கலே அப்படின்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பொய்யையும் பசியையும் ஒன்றாக கலக்காதீர்கள், பொய்யையும் பசியையும் ஒன்றாக கலக்காதீர்கள். ஆக வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு ஒரு ஆள் வராரு, நம்ம சாப்பிடுங்கன்ற, பசியா இருந்தா சாப்பிட்டு போக வேண்டியதான். கூப்பிடுறவரும் ஒழுங்கா கூப்பிடணும், ஒப்புக்காக கூப்பிடக்கூடாது. கூப்பிடுறவரும் ஒழுங்கா கூப்பிடணும். இதுல ஒன்னா இதுல ஒரு பெரிய போலியான கௌரவங்கள் தேவையில்லை. ஆனால் அவருக்கு சிரமம் கொடுக்க கூடாது என்ற நோக்கத்திலே வேண்டாங்க. அது சொல்வது வேறு, சிரமம் கொடுக்க வேண்டாம். திடீரென்று ஒரு 10 மணிக்கு ராத்திரி 12 மணிக்கு போய் நிற்கிறா, அப்ப போய் சாப்பிட முடியுமா ஒரு வீட்டிலே போய்? இல்லையா, ஒரு அகால நேரத்திலே. ஆக அவருக்கு சிரமத்தை குறைப்பதற்காக இல்லை நான் என் வீட்டில் போய் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லாமே தவிர, ஒரு போலி கௌரவத்திற்காக எனக்கு அது தேவையில்லை இது தேவையில்லை என்று சொல்வதையும் இஸ்லாம் பொய்யிலே கொண்டு சேர்க்கிறது. அடுத்தபடியாக குழந்தைகள் மத்தியிலே பொய் சொல்லலாமா? அது கூட இஸ்லாம் தவறு என்று சொல்கிறது. பெருமானார் ஒரு வீட்டுக்கு போகிறார்கள். அவருடைய தாயார் கையிலே ஒரு பொருளை வைத்துக் கொண்டு இங்கே வா, உனக்கு நான் இதை தருகிறேன் என்று சொல்கிறார். பெருமானார் கேட்டார்கள், உண்மையாக கொடுக்க போகிறாயா அந்த பொருளை? அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீ பொய் சொல்லியதாக உன் கணக்கில் எழுதப்படும் என்று சொன்னார். நம்ம சாதாரணமா செய்யறது, குழந்தைகளை ஏமாத்துறதுக்கு பொய் சொல்றது. நான் உன்னை பீச்சுக்கு கூட்டு போறேன், உன்னை எக்ஸிபிஷனுக்கு கூட்டு போறேன், அது கூட்டு போறேன் என்று சமாளிப்பதற்காக, அந்த சமயம் அந்த சூழ்நிலை சமாளிப்பதற்காக பொய் சொல்வது. இப்படி சொன்னா என்ன ஆகும்? அந்த குழந்தை என்ன புரியும்? இப்படிலாம் சொல்லலாம் போல இருக்கு, இப்படி சொல்றதுல பீச்சுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டு போகாம இருக்கலாம் போல இருக்கு, இதெல்லாம் சாதாரணம் தான் போல இருக்கு, இதுல ஒண்ணும் தப்பு இல்லை போல இருக்கு என்றெல்லாம் எண்ணுகின்ற ஒரு மனப்பான்மை ஏற்படும். ஆக அந்த மாதிரி சமயங்களில் கூட பொய் சொல்லக்கூடாது. மருத்துவமனைக்கு வருவார்கள், அந்த குழந்தைக்கு தான் ஊசி போட போறோம். அம்மா சொல்லுவாங்க, உனக்கு ஊசி இல்லம்மா, உனக்கு ஊசி இல்லம்மா. நான் சொல்றது ஏன் பொய் சொல்றீங்க? அந்த குழந்தைக்கு தான் ஊசி. நீங்க இப்படி பொய் சொன்னீங்கன்னா நாளைக்கு நம்பாது, உங்களை நம்பாது. வேணா இப்படி சொல்லுங்க, மெதுவா போடுவாரு டாக்டர், வலிக்காம போடுவாரு, இப்படி வேணுமா சொல்லுமே தவிர பொய் சொல்லி சமாளிக்காதீர்கள். ஆக குழந்தைகளிடத்திலே பொய் சொல்லுவது தவறு. வாக்குறுதியை மீறுவது ஒரு பொய். வாக்குறுதி பற்றி மறுமையில் விசாரிக்கப்படும் குர்ஆன் சொல்லுகிறது. ஆக வாக்குறுதி கொடுத்தா அந்த வாக்குறுதியை காப்பாற்றணும். ஒரு காரியம் ஆவதற்கு முன்னர் ஒப்பந்தங்களை போடுகிற போது குடித்தனக்காரர்களாக இருந்தாலும் சரி, வீட்டு உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, ஒப்பந்தங்களை போடுவார்கள். ஆனால் பின்னர் அந்த விதிகளை எல்லாம் மீறுவார்கள். இந்த தேதியில கடன் தருவேன் என்று சொல்வார்கள், அதனை கொடுக்க மாட்டார்கள், அதிலே அவர்கள் மீறுவார்கள். மாணவர்கள் படிப்பதற்காக ஸ்காலர்ஷிப்பை வாங்குவார்கள். நான் படித்து முடிந்து வேலையிலே அமர்ந்த பிறகு வாங்கிய தொகையை திருப்பி கொடுப்பேன், ஆளையே காணோம், ஆளையே காணோம். எத்தனை மாணவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நீ பணத்தை திருப்பி கொடுத்தால் இன்னும் பல மாணவர்களுக்கு உதவ முடியும். வேலை கிடைத்த பிறகு நன்றி மறந்தவர்களாக இன்னொரு ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு இவர்கள் ஏமாற்றி செல்கிறார்களே, இவையெல்லாம் பொய்யர்களுடைய பட்டியலிலே இவர்கள் வந்து சேர்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கு பொய் அதிகபட்சமாக தாண்டவமாடுவது அரசியல்ல தான். அரசியல் இருக்கிற மாதிரி பொய் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. சர்வதேச அளவிலே பார்த்தால் இந்த ஏகாதிபத்தியவாதிகள் சொல்லுகிற பொய் நமக்கெல்லாம் தெரிந்த பெரிய பொய், ஜார்ஜ் புஷ் சொன்ன பொய். என்ன பொய்? ஈராக்கிலே பேரழிவு ஆயுதங்கள் இருக்கின்றன, வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லி அந்த நாட்டிலே 10 லட்சம் பேரை அழித்து விட்டான் அந்த கொடியவன். அல்லாஹ் தான் அவங்க தண்டனை கொடுக்கணும், நம்மளால கொடுக்க முடியல. 10 லட்சம் மக்களை அழித்து விட்டான். இப்போது சொல்லுகிறான், it is an intelligence failure, எனக்கு தவறான தகவலை உளவுத்துறை தந்து விட்டார்கள். 10 லட்சம் பேரை கொழிச்சு, எவ்வளவு பெரிய கொடுமை! ஆக பொய். அதே போல இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகள், இந்த நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எத்தனை பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். Appeasement of minorities, pampering the minorities. முஸ்லிம்கள் தாஜா செய்யப்படுகிறார்கள், சலுகைகள் வழங்கப்படுகிறார்கள். எல்லாவற்றையும் சச்சார் கமிட்டி தெளிவாக சொல்லிவிட்டது. முஸ்லிம்கள் எங்கே இருக்கிறார்கள், கல்வியிலே எங்கே இருக்கிறார்கள், பொருளாதாரத்திலே எங்கே இருக்கிறார்கள், நிலங்களை உடைமை கொள்வதிலே எங்கே இருக்கிறார்கள், எல்லாம் மிக தெளிவாக வைத்துவிட்டு அவருடைய பொய்யெல்லாம் அம்பலத்துக்கு வந்துவிட்டது. ஆக இந்த நாட்டிலே ஒரு வெறுப்பையும் துவேஷத்தையும் உண்டு பண்ணுவதற்காக பொய்களை சொன்னார்கள். பாபரி மசூதியில் தொழுகையே நடைபெறவில்லை, 400 ஆண்டு காலமாக பூட்டி கிடந்த பள்ளியைத்தான் நாங்கள் உடைத்தோம் என்ற ஒரு பொய்யை மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். இப்படி எத்தனையோ பொய்களை அவிழ்த்துவிட்டு ஆட்சிக்கு வந்தார்கள். ஆக இதெல்லாம் மிகப்பெரிய அரசியலிலே உள்ள பொய். இதுபோல சாதாரண கட்சிகளும் கூட மக்களுக்கு தந்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில்லை. ஒரு அறிஞர் சொல்வதை போல, கடலே இல்லாத ஊரிலே கூட துறைமுகம் அமைத்து தருவதாக இவர்கள் வாக்களிப்பார்கள். ஆறுகளே இல்லாத ஊரிலே கூட அணைக்கட்டு கட்டி தருவதாக இவர்கள் வாக்களிப்பார்கள். ஆக எல்லா வகையான பொய்களை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவத்தின் பேரால் பொய், அந்த நோயை சரிப்படுத்துற, இந்த நோயை சரிப்படுத்துற, உலகத்தில் உள்ள அத்தனை நோயும் சரிப்படுத்துவதாக மக்களுக்கு மத்தியிலே பொய்யை சொல்லி தொலைக்காட்சியின் மூலமாக. அப்படி எல்லா நோய்க்கும் உங்ககிட்ட மருந்து இருந்தா உலகத்தில் நீ தான் பெரிய பணக்காரன். தலையில முடி வளர்றதுக்கு எங்கிட்ட மருந்து இருக்குன்னு விளம்பரம் பண்றான் இல்லையா? அப்படி ஒரு மருந்து உண்மையிலேயே அந்த மருத்துவரிடத்தில் இருந்தது என்று சொன்னால் உலகத்தில் அவர்தான் பெரிய பணக்காரர். ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அந்த மருந்தை உலகத்திற்கு சொல்லு, அதை வேண்டால் காப்புரிமை பேட்டன் செய்து கொள், நீ தான் பெரிய பணக்காரன், ஏன் சொல்ல மாட்டேற? கேன்சருக்கு மருந்து இருக்கு, அதுக்கு மருந்து இருக்கு, இதுக்கு மருந்து. தொலைக்காட்சியை திறந்தால் எல்லா வியாதிகளுக்கும் மருந்து உண்டு இவரிடத்துல. அப்படியா ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி சொல்லி உலகம் பூரா தெரிவி, மக்களை இப்படி ஏமாற்றலாமா பொய் சொல்லி? ஆக போலி மருத்துவர்கள், போலி ஆன்மீகவாதிகள், உங்களுக்கு குழந்தை பெற்றுத் தருகிறேன், வியாபாரத்தை பெருகச் செய்கிறேன், வேலை மாற்று வாங்கி தருகிறேன், ஊதிய உயர்வு பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி மக்களுடைய பணத்தையும் மக்களுடைய பெண்களுடைய கற்பையும் இவர்கள் விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார். ஆக இன்று இப்படி பல்வேறு துறைகளிலே இந்த பொய் நடந்து கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக வாழ்க்கையினுடைய பல்வேறு துறைகளிலே பொய். ஆரம்பத்திலே நாம் சொன்னோம், மார்க்கத்தில் ஆதாரப்பூர்வம் இல்லாத செய்திகளை சொல்வது பொய், மார்க்கத்தை ஆராயாமல் சொல்வதும் பொய், வியாபாரத்தில் பொய் சத்தியம் செய்வது பொய், வக்கீல்கள் நீதிக்காக வாதிடுவதை விட்டுவிட்டு கட்சிக்காரனுக்காக வாதிடுவது பொய், பிறரை புகழும் போது பொய் சொல்வது, பொய் சாட்சியம் அளிப்பது, பிறரை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்வது, சம்பிரதாயத்திற்காக பொய் சொல்வது, குழந்தைகளிடத்திலே பொய் சொல்வது, வாக்குறுதி மீறுவது, அரசியலிலே பொய் சொல்வது, மருத்துவத்திலே பொய் சொல்வது, ஆன்மீகத்திலே பொய் சொல்வது என்று இந்த நேரத்திலே இவ்வளவு செய்திகளை சொல்லியிருக்கிறோம். இந்த உரை இன்ஷா அல்லாஹ் தொடரும்.